கூர்ம ஜெயந்தி அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவின் கூர்ம அவதாரத்தை கொண்டாடும் ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கூர்ம ஜெயந்தியை பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெரியாதவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கூர்ம ஜெயந்தி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கூர்ம மூர்த்தியை நம்ம வழிபடுவதால் சனி தோஷம் நீங்கும் அப்படின்னும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னும் இந்த குறிப்பிட்ட நாளில் அரை நிமிடம் பெருமாளை இப்படி வழிபாடு செய்தாலே போதும், சகல தோஷமும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வளமையும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். கூர்ம ஜெயந்தி என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஆனி மாத கிருஷ்ணபட்ச துவாதசி திதி அன்னைக்கு வரக்கூடிய இந்த கூர்ம ஜெயந்தி அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வருது. கூர்ம ஜெயந்தி நாளில் கூர்ம மூர்த்தியை நம்ம வழிபடுவதன் மூலம் சனி தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. குறிப்பாக பார்த்தோன்னா சனி பெயர்ச்சி காலங்களில் கூர்ம மூர்த்தியை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கூர்ம மூர்த்தி அப்படிங்கிறது உலக பாரத்தை தாங்கியவர் அப்படிங்கிறதுனால அவரை வழிபாடு செய்யும் பொழுது குடும்ப பாரம் குறையும் அப்படின்னும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. கூர்ம ஜெயந்தி நாளில் கூர்ம மூர்த்தியை நம்ம வணங்கினோன்னா துன்பங்கள் விளங்கி மனம் அமைதி பெறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த கூர்ம ஜெயந்தி ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் அரை நிமிடம் பெருமாளை நம்ம இப்படி வழிபாடு செய்தாலே போதும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் சனி தோஷமெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. பகலும் இரவும் எப்படி மாறி மாறி தோன்றி நாள்களை நகர்த்துவதோ அதே போல நல்லதும் தீயதும் இணைந்து தான் இந்த பூமியை இயக்கி வருது அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை.